பிராண பிரதிஷ்டை. rammandir, இந்த rammandir, Ramlala குழந்தை ராமரின் ஆலயம் இன்று ayodhyaயில் ஸ்தாபிக்கப்பட இருக்கிறது. சில பேருக்கு தெரியல, அதை பற்றி புரியவே இல்லை. ஏன்னா சவுத் இந்தியாவில் நாம் கேட்டதெல்லாம் என்னென்னா கும்பாபிஷேகம், கும்பாபிஷேகம், அதற்கு கும்பத்திற்கு அபிஷேகம், இங்கே வரக்கூடியது கும்பாபிஷேகம், அங்கே இருக்கக்கூடியது பிராண பிரதிஷ்டை. ஒரு குழந்தை உருவாகிறது, ஒரு தாயினுடைய வயிற்றிலே குழந்தை உருவாகிறது. அதற்கு முன்னாடி அந்த பிராணன் வெறும் பிண்டமாக இருக்கக்கூடியதற்கு பகவான் ஒரு பிராணனை கொடுக்கிறான் இல்லையா, அதுதான் பிராண பிரதிஷ்டை. அதே போன்று அந்த விக்கிரகங்களுக்கு அங்கே வைக்கக்கூடிய ராமர் லக்ஷ்மண சீதை குழந்தைகளுக்கு, அந்த குழந்தையினுடைய விக்கிரகங்களுக்கு ஒரு பிராணனை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது இந்த rammandir கும்பாபிஷேகம். அது கும்பாபிஷேகம் அல்ல, பிராண பிரதிஷ்டை. அதை அந்த பிராண பிரதிஷ்டைக்கு நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் அதை துவக்கி வைக்கிறார். சில பேர் வந்து சில சங்கராச்சாரியார்கள் நினைக்கிறேன், அவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். எதிர்ப்பு அப்படிங்கிறது எல்லா இடத்துலேருந்து எல்லாத்துக்கும் வரும் சார். நீங்கள் எதை நினைச்சாலும் எதிர்ப்பு வரும். நாம் செய்கிற செயலை, ஒரு சின்ன செயல் செஞ்சால் கூட நம்முடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு எஸ்னுவா, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு நோன்னு சொல்லுவாள். அதற்காக அந்த செயலை நாம் செய்யாமல் விட போகிறதும் கிடையாது, செய்யாமல் விட்டாலும் நல்லா இருக்காது. அந்த மாதிரி இது பிராண பிரதிஷ்டை. ஏன்னா அவசரப்பட்டு நான் வரமாட்டேன், நீ வரமாட்டேன், ஏன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டியாக அது பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்க சொன்னாங்கன்னா நியாயம் இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் அதில் அடங்கியிருக்கு, அதற்கு நாம் ஒன்றுமே பதில் சொல்ல முடியாது. ஆனால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் ஆன்மீகத்தை தூக்கி பிடிக்கக்கூடியவர்கள். நான் வர முடியாதுன்னு சொன்னால் என்ன நியாயம் இருக்குது, என்ன செய்ய போகிறாருன்னே தெரியல அவங்களுக்கு. ஆனாலும் அதற்கு முன்னாடி அவங்க குரல் கொடுக்குறாங்க, நான் ராமருடைய அந்த ஆலய ப பிராண பிரதிஷ்டைக்கு வரப்போகிறதில்லை, அவர் இப்படி செய்கிறார் அப்படி செய்கிறார். இது வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி, நம்மளை நாமளே தாழ்த்தி கொள்ளக்கூடியது. வேற எந்த தர்மத்திலையுமே இல்லாத ஒன்று, மற்ற மதத்தில் இல்லாத ஒன்று. நம்முடைய மதத்தை நாமே தாழ்த்தி கொள்வது என்பது தேவையற்ற ஒன்று. இது நமக்கு பல விதத்தில் வீட்டிலே நேர்ந்திருந்தால் கஷ்டம் இருக்குது சார். இந்த உடம்பே வலிக்கிறது, அதனால் உடம்பு தூக்கி போட்டுருமா? காலங்காலத்தில் இருந்தால் தலை வலிக்கிறது, தலை கட்டி வச்சிடுறோமா? கண் பார்வை சரியில்லை, ஒரு சில விஷயங்கள் சரியில்லைங்கிறதுனால நம்ம இது செய்யவே கூடாது, நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிற எந்த நியாயம்? அதற்கு நாம் பார்ட்டிசிபேட் பண்ணாத இருக்கிறது மகா மகா தவறு என்றுதான் எனக்கு படுகிறது. ஏன்னா இது ஒரு பெரிய விஷயம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக நம்முடைய பேராசிரியர் சொல்லுவார் ராமஸ்ரீனிவாசன், கதை கதையாக சொல்லிட்டு இருக்கார் ஒவ்வொரு இடத்துலையும். அதையெல்லாம் கேட்டவங்க நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ராமனுடைய பிரதிஷ்டைக்கு எவ்வளோ பேர் தன்னுடைய இன்னுயிரை கொடுத்திருக்கிறார்கள். எப்படியெல்லாம் டிவைட் அண்ட் ரூல் பாலிசியை எடுத்துட்டு வந்து ஒரு முஸ்லீமும் ஒரு ஹிந்து இரண்டு பெரியவர்கள் வந்து அதை காப்பதற்காக செய்த போது அவர்களை தடுத்து தூக்கிலிட்டு அந்த தூக்கிலிட்ட புளிய மரத்தையும் வேரோடு அறுத்து இப்படியெல்லாம் செய்தவர்கள் இன்னைக்கு ஒரு இந்தியனால் தான் ஆளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த இங்கிலாந்து என்ற தேசம் இந்த இந்தியனால் ஆளப்படுகிறது. இதுல என்ன தெரிகிறது? நம்மைத்தான் அழித்தார்கள். கடைசியில நம்ம அழிஞ்சோம்னு நினைச்சிருந்தா அவங்க அழிஞ்சிட்டாங்க. இன்னைக்கு ராமருடைய கோவில் மிக அழகாக மிக கம்பீரமாக இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கப் போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த கோவிலுக்கு அந்த பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட செய்யப்படப்போகிற ராம் மந்திருக்கு, ராம் லல்லா என்று அழைக்கக்கூடிய குழந்தை ராமருடைய ஆலயத்தை நாம் அனைவரும் சென்று வணங்கும். இது பெரிய விஷயம் சார், ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். ஏன்னா எதை இதனை இவன் கண் முடித்தல் அப்படின்னு திருவள்ளுவர் சொன்ன மாதிரி ஆரம்பித்த அத்வானிஜியே என்ன சொல்றாருன்னா, இது மோடிஜியால தான் முடியணும்னு இருந்திருக்கு. ஆண்டவன் மோடிஜியை தான் இதற்காக நியமித்திருக்கிறான், அதை நாம் உணர வேண்டும் அப்படின்னு அவ்வளோ பெரிய மகானா இருக்கக்கூடியவர் அத்வானிஜியே இந்த அளவிற்கு சொல்லிருக்காருன்னா கீழே இருக்கிறவங்களாம் எந்த மூலை சொல்லுங்க பார்க்கும். ஏன்னா அவர் அத்வானிஜி தன்னுடைய பாத யாத்திரை ஆரம்பிப்பது சோம்நாத்திலிருந்து. சோமநாத் என்பது கஜினியால் முழுவதுமாக சிதைக்கப்பட்ட நகரம். அந்த சிதைக்கப்பட்ட நகரத்தை உருவாக்கினது. திரும்பவும் அந்த இடத்திலே அந்த சோமநாத் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து நம்முடைய அந்த நேருவினுடைய ஆட்சியிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் திரும்பவும் உருவாக்கப்பட்ட ஆலயத்திலிருந்து அவர் அந்த யாத்திரையை ஆரம்பித்தார். எப்படி அழிந்து போன ஆலயம் உருவாக்கப்பட்டதோ அதே போன்று ayodhyaவும் அழிந்து போன ஆலயம் திரும்பவும் உருவாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட யாத்திரை அத்வானிஜியினுடைய யாத்திரை. அது இன்று அவருடைய எண்ணம் பூர்த்தியாகிறது, அவருடைய மனோபாவம் நிறைவேறுகிறது. அவர் சிந்தனை, அவர் மட்டுமல்ல அவரை போல் பலர் ஒரு பெரிய அந்த கிராமத்தில், அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமம் கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களாக தங்களை மாற்றிக் கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு அதற்காக கொண்டாடுகிறார்கள். அப்படிப்பட்ட கொண்டாட்டத்தில் நாமும் பங்கு பெறுவோம். நிச்சயமாக அந்த ராம்லீலாவில் நாமும் சேர்ந்து ரான் ராமனுடைய குழந்தை ஆலயத்தினுடைய பிராண பிரதிஷ்டையில் பங்கு பெற்று பன்னிரெண்டு டு இரண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி அதனுடைய பிராண பிரதிஷ்டை நட.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.